நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொசுத்தேனி கூடுகளை பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோங்க. அதுவும் ஒன்று இல்லை, 2 கூடுகள் வந்து பிரிக்க போகிறோம் பனை மரத்துலேருந்து. நான் இந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன், ஒரு 3 மட்டை இடுக்கில் மட்டுமே கொசு தேனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபக்கத்தில் இன்னொரு வீடியோ காமிச்சிருப்பேன். அந்த 2 கூடுகளையும் தான் இன்றைக்கி வந்து பிரிக்க போகிறோம். இந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா பிரித்து முட்டையெல்லாம் கொஞ்சம் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து அந்த நடுவால் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது மறந்துட்டதுனால அதை எடுக்க முடியல. கூடுகள் வந்து இப்போ முட்டையை பிரித்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ராணி தேன் வந்து கிடைக்கல, தேன் மற்றும் முட்டைகள் மட்டும்தான் கிடச்சிது. இந்த கூட்டை வந்து அப்படியே வச்சுட்டு அந்த பனைமட்டை எதுக்காக மேலே வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் பிசுன்னு இருக்கும். அந்த வாசனைக்காக நம்ம பெட்டிகள் கிட்ட ஈஸியாக வந்து ஈக்கள் வரும், அதனால் வச்சுருப்பேன். இப்போ வாங்க அடுத்த கூடு பிரிக்கிறதுக்கு போகலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரே கூட்டில் 2 வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே கூடு தான், அது வந்து 2 வாசல் வச்சுருந்துருக்கு. அதுவும் இல்லாமல் நான் வந்து இந்த கூட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாசல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அடி 1.5 அடிக்கு மேலே தான் அது முட்டைகளே வச்சுருந்துச்சு. எப்போவுமே வாசல் பக்கத்துலேயே தான் நான் முட்டையை எடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா நான் அந்த இடம் ஃபுல்லாக மட்டையை பிரித்து அதுக்கப்புறம் தான் என்னால் அந்த இடத்தையே கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா எவ்வளோ மகரந்த தூள்களை வச்சுருக்கு பாருங்கள். தேன் வந்து நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். இதில் வந்து சிறிதளவு தேன் இருந்துச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போதைக்கு முட்டைகள் அங்கே கண்டுபிடிச்சதுனால முட்டைகளை பிரித்து வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா மகரந்த தூள்களையும் கொஞ்சம் எடுத்து பெட்டியில் வைக்கணும். அதுங்களுக்கு வந்து உணவு தேவைப்படும். நம்ம பிரித்து வச்சுட்டு பிறகு இப்போ பார்த்திங்கன்னா நான் முட்டையை பிரிக்கிறப்பவே என் கண்ணில் பார்த்திங்கன்னா ராணி தேனி தென்பட்டுச்சு. அந்த ராணி தேனி எப்படி பிடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இலையை எடுத்து அந்த இலை மேலே ஏற்றி அதுக்கப்புறம் தான் அதை எடுத்துகிட்டு வந்து பெட்டி உள்ளே விடணும். அதை மட்டும் கையால் பிரிக்கக்கூடாது. நம்ம நீங்கள் கூடு பிடிக்கிறப்ப கொஞ்சம் ராணி தேனீகளையும் உற்று நோக்குங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக இருக்கும். எந்த மாதிரி இடத்துனா கொஞ்சம் அந்த கூடு பிரிக்கிற இடத்துல கொஞ்சம் இடுக்கமான இடம் எங்கேன்னா இருந்துச்சுன்னா அந்த இடுக்கமான இடத்துல, அதுக்கப்புறம் ஈக்கள் வந்து கும்பலாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கும் தேனி. இது போல் இடத்துல ராணி தேனியை மிஸ் பண்ணாமல் பிடிச்சி நம்ம பெட்டியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ்ஸு அதை வச்சு மகரந்த தூள் எடுத்து வைக்கிறது, முட்டைகள் எடுத்து வைக்கிறது, அதை வச்சு எடுத்து வச்சுட்டு தேன் மட்டும் நான் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து லீக்கேஜ் ஆச்சுன்னா ஈஸியாக வந்து எறும்புகள் வந்து பெட்டியை அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தேன் வைக்க வேணாம்னு சொல்லியிருப்பேன். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பெட்டியை தூக்கி இந்த மாதிரி பிரித்த இடத்துல மரத்து பக்கத்தில் பிடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெளியே பறந்துட்டுருக்க ஈக்கள்லாம் வந்து பெட்டி உள்ளே உட்காரும். அது மாதிரி உட்காரும்போது ஈக்கள் வந்து ஒரு 10 ஈ உள்ளே போனாலும் அது போயிட்டு மற்ற ஈக்களை கூப்பிட்டு வந்துடும். அதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா பெட்டி எடுத்து மரத்து பக்கத்தில் பிடிக்கிறது. இல்லைனா அந்த பெட்டிகளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த இடம் தெரியாமல் போயிடும்.
இந்த மாதிரியே கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஈக்கெல்லாம் வந்து பெட்டிக்கிட்ட வரத்துக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழி இருக்குல்ல, செல்லும் வழி, அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈக்கள் முடிச்சிட்ருக்கு பாருங்கள். நான் அங்கே கொஞ்சோண்டு பிசின்னு வச்சு விட்டேன். அந்த வாசனைக்கு அந்த ஈக்கள் அப்படியே மொச்ச மொச்சன்னு மொச்சன்னு வந்துருச்சு அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா நம்ம பிரித்த இடம் ஃபுல்லாகவே அந்த பிசினு மறுபடியும் அந்த தேன் துளிகள் எல்லாம் சிதறி கிடக்கிறதுனால மரம் ஃபுல்லாகவே அந்த கொசு தேனீகள் முச்சிட்ருக்கு. நம்ம பெட்டிகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிடிக்கிறப்ப கடுக்காத்தலை எறும்பு இருக்குல்ல, கட்டை எறும்பு, அது பெட்டியில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பத்திரமா பிடிங்க. அது மட்டும் ஏறிச்சுன்னு வச்சுக்கேன், ஒரு எறும்பு ஏறிச்சுனாலும் மற்ற எறும்புகளை போய் அது கூப்பிட்டு விட்டு வந்து பெட்டியில் இருக்கிற முட்டை மறுபடியும் அந்த எப்படி சொல்கிறது, ஒரு நாள் குஞ்சுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து அழிச்சிடுவாங்க. அதனால் அந்த கட்டை எறும்பு கொஞ்சம் தாக்குதல்லேருந்து கொஞ்சம் பெட்டியை தள்ளி வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட்டெரும்பு கொஞ்சம் ப்ராப்ளம் இதுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பெட்டியில் ஸ்டாண்டில் ஆயில் தடவுறது, கிரீஸ் தடவுறது பண்ணிக்கலாம். பெட்டிக்குள்ள அதே போல் ஸ்டாண்டு வச்சு மரத்து பக்கத்தில் வைக்கிறப்ப எதுவும் மரத்து கூட டச்சப் இல்லாமல் வைங்க. அப்போ தான் வந்து கட்டை எறும்பு கொஞ்சம் ஏறாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் கொசு தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீ வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுறங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.